குழந்தைகளை நாய் கடிச்சு கொதற வரைக்கும் பெற்றோர்கள் எங்க போனீங்க? அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன போனீங்க? அந்த குழந்தைங்களுடைய அழுக சத்தம் உங்களுக்கு கேட்கவே இல்லையா? சாதாரணமா ஒரு டாகை விரட்டக்கூடியவங்க ஏன் அது நடந்து முடிகிற வரைக்கும் ஏன் என்ன பண்ணாங்க? நீங்க சொல்லுங்க பதில், என்ன பண்ணாங்க? I want the answer. ஏன்னா பின்னாடி கமெண்ட்ஸ்ல ஏகப்பட்டது போடுவாங்க, அதெல்லாம் அதெல்லாம் வேற கதை. என்ன பண்றாங்க? குழந்தைக்கு ஒரு அடிப்படை ஒரு சத்தம் சாதாரணமா வந்து எங்க நாலு கால் இருக்க ஜீவன் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா கத்துனாலே நாங்க ஓடி வந்துருவோங்க. எவ்வளவு உள்ளுக்குள்ள இருந்தாலும் ஓடி வந்துருவோம். ஒரு குழந்தை நாய்க்கடியால கதறது அப்படின்னா அதை பார்த்துட்டு சும்மாவா இருந்தீங்க? எனக்கு அந்த கேள்வியை வந்து கண்டிப்பா கேட்டே ஆகணும். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அக்கம் பக்கத்துல இருந்தவங்க என்ன பண்ணீங்க? அந்த குழந்தைய காப்பாத்தணும்னு யாருக்குமே உங்களுக்கு தோண
ஒரே ஒரு கேள்வி கேக்குறாங்க இந்த நாய் ஆதரவாளர்களுக்கு. பொடி நாயே, பொடா நாயே, அட நாயே, உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா, அட நாயே, இந்த மாதிரி திட்டினா யாரா இருந்தாலும் கோவப்படுவீங்களா? இல்ல நாய் ஆதரவுகள் எல்லாருமே வந்து சந்தோஷப்படுவீங்களா? பா என்ன நாயேன்னு திட்டுறா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பா நாயேன்னு சொல்லிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சிரிச்சது சந்தோஷப்படுவீங்களா? கோவம் வரும்ல. ஒரு ஒவ்வொரு மனுஷனுக்குமே நாயேன்னு திட்டினா இன்னொரு பர்சனு கண்டிப்பா கோவம் வரும். ஏன்னா அது ஒரு மிருகம், மிருகத்தோட பேரு, மிருகத்தோட குணம் என்ன? கடிக்கிறது. அது கடிச்சா விஷம், அது விஷம் ஏறிச்சுன்னா ஊசி போடணும். ஒரு சில பேர் இறந்தே போயிடுவாங்க. இதுதான் இதுதான் நாயின்றது. அதுக்குதான் கேவலமா நாயின்னு திட்டுறாங்க. சோ நாயையும் குழந்தையும் எப்படிங்க கம்பேர் பண்ணுவீங்க? இந்த நீயா நானா ஷோல பாக்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆச்சு. ஆக்சுவலா நாயோட எதிர்ப்பாளரா என்ன பேசுறதுக்கு அந்த டீம்ல இருந்து கூப்பிட்டு இருந்தாங்க. பட் என்னால போக முடியல. போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தவங்களும் என்னால கிழிச்சு விட்டுருப்பேன் நான். அந்த மாதிரி கோவம் வருது எனக்கு. அந்த இத்தனை வருஷமா நீயா நானா ஷோவை சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு இருக்காரு கோபி சார். ஆனா வந்து இப்போ சடனா வந்து கோபி சார் மேல இவ்ளோ ஒரு வெஞ்சன்ஸ் காட்டுறாங்க எல்லாருமே. இந்த ஷோவே இந்த எபிசோடே தூக்குங்கன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இதோட காரணங்கள்லாம் யார் தெரியுமா? இந்த பணக்கார டேஷ் பணக்கார நாய்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களோட வேலைகள் தான். ஏங்க நாய் உங்களுக்கு வேணும்னா நீங்க வளர்த்துக்கோங்க, வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துக்கோங்க, வாயோட வாய் வச்சு முத்தம் கொடுங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸ் கூட எப்படி பழகணும்ன்றத நாம கத்துக்கணுமா? வேற வேலை வெட்டி இல்லையா? சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் கிடைக்குது. குழந்தைங்க எல்லாம் கூப்பிட்டீங்க பாருப்பா, நாய்கிட்ட நீ இப்படிதான் பழகணும், இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு குழந்தைய கூப்பிட்டு சொல்லி கொடுப்பாங்களா? அறிவு இல்ல நிஜமா நாய்க்கு.